அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குறதுக்கு நல்ல நேரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே தங்கம் வாங்குற நாள் அப்படிங்கிற எண்ணம் எல்லாரோட மனசுலையும் பதிவாயிருச்சு. அட்சய திருதியை நாளில் குரு ஓரை, சுக்கிர ஓரைகளில் தங்க நகைகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் அட்சய திருதியை வருது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் பத்து மணிக்கு மேலே ஒரு பதினோரு மணி வரைக்கும் குரு ஓரை, பிற்பகல் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை, சாயந்தரம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் குரு ஓரை காலமாக இருக்குது. இதே மாதிரி சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும், பகலில் பார்த்திங்கன்னா பத்து மணிலேருந்தும் பதின பதினோரு மணி வரைக்கும் தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு நல்ல நேரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நேரங்களில் நம்ம தங்கம் வெள்ளி நகைகள் வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.